மத்திய அரசின் பட்ஜெட் அறிக்கையில் தமிழக அரசுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாததை கண்டித்து தமிழகம் முழுவதும் சிபிஐ மற்றும் சிபிஐஎம் கட்சியினர் சார்பில் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் tiruppur மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையம் அருகே சிபிஐ கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்களை எழுப்பினர். பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து போராட்டக்காரர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தின் காரணமாக kovai Trichy தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
நாசகார பட்ஜெட், நாசகார பட்ஜெட், நய வஞ்சக பட்ஜெட், நய வஞ்சக பட்ஜெட், மக்கள் விரோத பட்ஜெட், மக்கள் விரோத பட்ஜெட் முழுவதும் மறியல் போர். இடதுசாரிகள் சார்பாக, இடதுசாரிகள் சார்பாக மத்திய பட்ஜெட்டை கண்டித்து, மத்திய பட்ஜெட்டை கண்டித்து நடக்குது பார் மறியல் போர், நடக்குது பார் மறியல் போர்.